நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி கிருஷ்ணகிரி மத்திய மாவட்டம் சூளகிரி வட்டம் சப்படி பஸ் ஸ்டாப் அருகில் வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பெயர் பலகை மற்றும் ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டத்திற்கு அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருமே கலந்து கொண்டு இந்த சூளகிரி வட்டம் நல்லகான கொத்தப்பள்ளி ஊராட்சி சப்படி கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு அனைவருமே ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகள் அனைவருக்குமே நான் அனைவருக்குமே உங்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் உங்களுடைய ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நான் மேற்கு மாவட்ட செயலர் கணேஷ் ரெட்டி தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல் முதல் முறையாக இந்த பேனர் வந்து ஒரு பேனர் பத்துக்கு நூறு அடி நீளம், இன்னொன்று பத்துக்கு அறுபது, இதே போல் பத்துக்கு பதினஞ்சு ஒரு அஞ்சு பேனர். இதே போல் சூளகிரியில் நாம் அந்த ரவுண்டானால்கிட்ட வந்து அங்கேயும் ஒரு ந- பத்துக்கு நூறு மற்றும் பத்துக்கு அறுபத்தஞ்சி, நூற்றி அறுபத்தஞ்சி அடி நீளம் கொண்ட இந்த பேனர் இங்கே வச்சு சிறப்பான முறையில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு வந்து அனைவருமே ஆதரவு கொடுத்து இந்த விவசாயிகளை விவசாயிகள் ஒத்துழைப்பு கொடுத்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.